பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடம் இருந்து ஐநூறு இன்வார் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகளை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் முடிவெடுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு படைகளை பலப்படுத்தும் வகையில் இந்திய பாதுகாப்பு படையின் முக்கிய அங்கமாக இருக்கும் டி நைன்டி பிஷ்மாஸ் டேங்குகளின் வலிமையை அதிகரிக்க பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடம் இருந்து இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐநூறு இன்வார் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகளை வாங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எதிரிகளின் டேங்குகளை துல்லியமாக தாக்கக்கூடிய வல்லமை பெற்ற இன்வார் ஏவுகணைகள் ஏற்கனவே இந்தியாவின் டேங்குகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இப்போது கூடுதலாக வாங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியாவின் பதற்றமான மேற்கு மற்றும் வடக்கு எல்லைகளில் டி நைன்டி பிஸ்மாஸ் டேங்குகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், டி நைன்டி பிஸ்மா டேங்குகளில் இன்வார் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் பொருத்தப்படுவதன் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு திறன் பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்தியாவின் தயார் நிலையை வலுப்படுத்த பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தளவாடங்களை வாங்க அனுமதி கொடுத்திருந்தது.